Hello investors and traders, 23/7/2024 செவ்வாய்க்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், ஸோ டியூஸ்டேக்கான ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ். ஃபஸ்ட்டு எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்டர்டே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஓவராலாக நம்மளுக்கு இண்டெக்ஸ் எல்லாம் 2 இண்டெக்ஸ் நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அனதர் இண்டெக்ஸ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. இதில் நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இதை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் எஸ்டர்டே வந்து 24,360 வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக மூவ் ஆகி நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. சாரி, நெகட்டிவாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 1.5 ஹவர் அப்படிங்களா. ஸோ அந்த ஹவர்ஸ் மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் வந்து பீக் மூவ்மெண்ட்டில் வந்து போச்சு. எஸ்டர்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து சப்போர்ட் எடுத்து, ஸோ நம்ம ஆல்ரெடி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட அனலைஸை பற்றி, ஏர்னிங் ரிசல்ட்ஸ் அந்த டெக்னிக்கல் அனலைஸை பற்றி ஜஸ்ட் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்க்காதவங்க வீடியோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து எஸ்டர்டே மார்க்கெட்டில் வந்து சப்போர்ட் எடுத்து ஒரு பிரேக் அவுட் ஆகக்கூடிய ஒரு ஃபார்மேஷன்லேருந்து மூவ் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு நிஃப்டி வந்து எஸ்டர்டே வந்து அப் ட்ரெண்டில் வந்து போச்சு. ஸோ இல்லைனா எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் அடிச்சு நொறுக்குச்சு கீழமா. என்ன பண்ணணுமோ நியூஸ்லலாம் போடுறாங்க, ரிலையன்ஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ்லாம் பாசிட்டிவ் அப்படின்னு நியூஸில் வந்து கொட்டினாங்க. பட் அதெல்லாம் அந்த குளோபல் குரோத்தை பொறுத்தளவுக்கு குறையவும் ஸோ மார்க்கெட்டில் அடிச்சு கீழே இறங்குச்சு எஸ்டர்டே. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு இல்லைனா இன்னும் நம்மளுக்கு நிஃப்டி வந்து கீழே விழுந்திருக்கும். நேற்று ஹெச்டிஎஃப்சி பேங்க் சப்போர்ட் எடுக்காமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிஃப்டி இன்னும் வந்து கீழே விழுந்திருக்கும். ஸோ அதை எடுக்கவும் ஓரளவு நம்மளுக்கு போயிட்டு சடனாக வந்து மார்க்கெட்டில் அப்படியே ஒரு சைட்வேஸ்லேயே, ஸ்மால் சைட்வேஸ்லேயே நம்மளுக்கு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆஃப்டர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியன் எக்கனாமிக் சர்வே வந்து எஸ்டர்டே வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதோட டேட்டாஸ் வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆக ஸ்டார்ட் பண்ணனால ஸோ மார்க்கெட் வந்து பெருசாக வந்து கீழே இறங்கலை, சரிங்களா. ஸோ அப்படியே சைட்வேஸ்லேயே நம்மளுக்கு வந்து 24,500 எபோவ் 500லேயே நம்மளுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் செயின் டேட்டாவும் வந்து அதான் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருந்துச்சு. 24,500ல் வந்து புட் ஆப்ஷனோட ஓப்பன் ரேட்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஓகே 24,500க்கு மேலே தான் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு க்ளோஸ் ஆச்சு, சரிங்களா. எஸ்டர்டே நான் சம் சார்ட்ஸ்லாம் வந்து டெலிகிராம் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ தொடர்ந்து ஷேர் பண்ணோம்னா டெலிகிராம் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாத மாதிரி இருக்கும். மேபி இனிமேல் வந்து ட்ரை பண்ணுறோம், சரிங்களா. ஸோ கரண்ட்டில் வந்து மார்க்கெட் எந்த மாதிரி ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டெலிகிராம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு அது வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் வந்து ஆயிரும். Okay, yes, end of the day பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.13 வந்து 13% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி 50 பொறுத்தளவுக்கு 0.9% நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 0.3% பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. IT sector பார்த்தீங்கன்னா 0.38% வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. இந்தியா விக்ஸை பொறுத்தளவுக்கு 4.5% வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதான் எஸ்டர்டே நம்மளுக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கிடச்சிருக்கக்கூடிய இண்டெக்ஸோட ரிப்போர்ட். அண்ட் எஸ்டர்டே வந்து சம் கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஐடிஎஃப்சி பேங்க் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஏர்னிங் ரிசல்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டேன். எஸ்டர்டேவே நம்மளுக்கு பிஃபோர் மார்க்கெட் ஹவர்ஸ்லேயே, சாரி கரண்ட் மார்க்கெட் அவசர்லேயே வந்துச்சு. ஸோ அப்போயே வந்து ஷேர் பண்ணியாச்சு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 27% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட குவார்டர் ஒன் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 633 crore வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயரில் நம்மளுக்கு இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா, ஸோ ஃபைனான்சியல் 2024 வந்து நம்மளுக்கு வந்துருந்தது பார்த்தீங்கன்னா 5424 crores தான் வந்துருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா this year பார்த்தீங்கன்னா 6535 crore வந்து நம்மளுக்கு குவார்டர் ஒன் ஃபைனான்சியல் இயரில் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு டேட்டா. ஸோ இதை பொறுத்தளவுக்கு இது இந்தியன் பேங்க்கை பொறுத்தளவுக்கு one of the positive. So just நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டெக்னிக்கல் கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ என்னோட கன்ஃபர்மேஷன் வச்சு மட்டுமே ட்ரேட் வந்து எடுக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இந்தியா ரிலேட்டடான இன்ஃபோ வந்து எஸ்டர்டேவே நான் உங்களுக்கு வந்து நிறையா வந்து சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதாவது மார்க்கெட் ஹவர்ஸ்லேயே வந்து நான் வந்து டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டெலகிராமில் இருக்கவங்க வந்து அதை பார்த்துருப்பாங்க, தெரியும். ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ப்ரீ மார்க்கெட் வீடியோலுமே இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் சர்வேயோட டேட்டாஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொரு ப்ரீ மார்க்கெட் வீடியோலையுமே நம்ம வந்து சொல்லியாச்சு, சரிங்களா? ஆனால் எஸ்டர்டே வந்து மார்க்கெட் வந்து இந்த எக்கனாமிக் சர்வே பேஸ் பண்ணி நான் பெருசாக வந்து ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எனக்கு அந்தளவுக்கு வந்து க்ரியேட் பண்ணலை, சரிங்களா? 2047க்கான எக்கனாமிக் சர்வே, அதாவது ஒரு லாங் டேர்ம் விஷன் அப்படிம்பாங்கள்ல, விக்சிட் பாரத் விஷன் அப்படிம்பாங்க. அதை பொறுத்தளவுக்கு ஜிடிபி வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு ஃபைனான்சியல் இயரில் பார்த்தீங்கன்னா 6.5% to 7% வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து எக்கானமிக் சர்வேல வந்து நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது one of the positive. Already நான் சொன்ன மாதிரி ஐஎம்எஃப்லாம் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா 7% to 7.2% GDP வந்து இந்தியாவோட ஜிடிபி வந்து க்ரோத் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணியும் மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு ஒன் டே வந்து மூவ்மெண்ட் வந்து கொடுத்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்தியா பொறுத்தளவுக்கு. ஸோ இவங்களும் 6.5%லேருந்து 7% எபோ வந்து இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து இருக்கலாம். ஸோ அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மோர் குவாலிட்டி ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. நியூ ஜாப்ஸை பொறுத்தளவுக்கு 2034. ஸோ அந்த ஒரு டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 24ல் வந்து 7 மில்லியன் ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறதாகவும் 2035க்குள்ளே 8.1 மில்லியன் ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறதாகவும் ஸோ அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு டேட்டாஸ் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த டேட்டாஸ் வந்து பார்த்துங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the positive. சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மோர் ஃபோக்கஸ் வந்து எதுலன்னா எனர்ஜி செக்டாரில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து அதாவது 50% வந்து எனர்ஜி செக்டாரில் வந்து 2030க்குள்ளே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை இப்போ டேட்டாஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இருக்குது. சரிங்களா? அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பட்ஜெட். ஸோ இந்த பட்ஜெட்டில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், மார்க்கெட்டில் என்ன இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத ஃபியூ திங்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்னா இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுக்கு எஃப்ஐஎஸ் வந்து எஸ்டர்டே வந்து நெட் பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்க. 3444 crores வந்து எஸ்டர்டே வந்து இன்ஸ்டிடியூஷன் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. டிஏ பொறுத்தளவுக்கு நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 1652 crores வந்து நம்மளுக்கு நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா எஃப்ஐஎஸோட செல்லிங் வந்து அதிபயங்கரமாக இருக்கும். ஆனால் டிஏஎஸ் வந்து கண்டினியூஸாக வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட செல்லிங் ப்ரெஷருக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி எக்ஸ்பெக்டேஷனுக்கு பண்ணி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எதோட எக்ஸ்பெக்டேஷன்னா, அதாவது இந்தியாவில் வந்து இந்த Capital Gain Tax அப்படிம்பாங்க. ரெண்டு விதமான டேக்ஸ் இருக்கும். ஒன்று long term capital gain tax, ஒன்று short term capital gain tax அப்படிம்பாங்க. லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு கரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து Capital Gain Tax இருக்குது. ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு 15% இருக்குது. இதில் இருக்கக்கூடிய டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஸோ மார்க்கெட்டில் நெகட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய டேக்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட் நியூட்ரல் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸும் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்குதோ, ஸோ அதாவது HDFC bank and Indian bank, இன்னும் இருக்கக்கூடிய IT companies, FMCG companies, so இதெல்லாம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா ஓரளவுக்கு ரிசல்ட்லாம் பாசிட்டிவாக இருந்தாலும் இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப நிஃப்டி 25,000 போயிட்டு கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்என்டோ அப்படிம்போம். ஸோ இந்த எஃப்என்டோவுக்கு வந்து எஸ்டிடி டேக்ஸ் வந்து, அதாவது செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ இது வந்து மார்க்கெட்டில் வந்து இம்பாக்ட் ஆகுமானா, ஸோ இன்ஸ்டிடியூஷனை பொறுத்தளவுக்கு இம்பாக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஸோ இருந்தாலும் நம்ம ஜஸ்ட் வாட்ச் பண்ணுவோம். இதையும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எஃப்என்டோவுக்கு வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, எஸ்டிடி டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம இன்றைக்கி வந்து ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதான் வந்து இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு எனக்கு கிடைக்கக்கூடியது. எஸ்டர்டே வந்து எக்கனாமிக் சர்வேயை பொறுத்தளவுக்கு எனக்கு chief economic analyser என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நம்ம இப்போ பண்ணக்கூடிய எஃப்என்டோ ட்ரேடிங் வந்து ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேடிங் அப்படிம்பாங்க, அதாவது ஊக வர்த்தகம் அப்படிம்பாங்க. இதை பொறுத்தளவுக்கு இந்தியாவோட வர்த்தகத்திற்கு, அதாவது இதை பொறுத்தளவுக்கு இந்தியா போன்ற வளரும் நாடுக்கு வந்து ஒரு உபயோகமாக கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எஃப்என்டோவுக்கு வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமோ அப்படிங்கிறதான் என்னோட ஒரு ஐடியாவாக இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கோம். ஓகே, நம்ம வேர்ல்டு வைடாக அனலைஸ் பண்ணுறப்ப எஸ்டர்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடச்ச நியூஸ் பேஸ் படி ஸோ ஜோ பைடன் வந்து அவர் போட்டியிடுறதா சொல்லலை. ஸோ போட்டியிடுறதை விட்டு விலகிறேன் இருக்காரு. ஜனாதிபதி, அதாவது பிரசிடென்ட் தேர்தலை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஜோ பைடன் வந்து விலகிறதா வந்து சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி எஸ்டர்டேவே வந்து டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எஸ்டர்டே நம்மளுக்கு யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு வெரி பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எபோவ் 1% வந்து பாசிட்டிவ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 1.58% பாசிட்டிவ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 1.8% பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. And also gift Nifty index பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 0.9% வந்து பாசிட்டிவ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 22 பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா நிஃப்டி 50 இண்டெக்ஸ் பாசிட்டிவ் ஆர் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான 20 பாயிண்ட்ஸ் எப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. கமாடிட்டிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு குரூட் ஆயில் USD 0.52% நெகட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. $78 US per பேரலாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. பிரெண்ட் க்ரூட் ஆயில் USD பார்த்தீங்கன்னா 0.53% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. 82 பர் பேரல் வந்து US dollar நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. ஏடிஆரோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஏடிஆர் வந்து எனக்கு பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. அதுவும் HDFC bank ADR நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ 2.15% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது, சரிங்களா? அண்ட் டாக்டர் ரெட்டி ஏடிஆர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ அதுவும் நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. இன்னொன்று எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா இன்ஃபோசிஸ் ஏடிஆர் நம்மளுக்கு நல்லா பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் 0.51% தான் பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. டாக்டர் ரெட்டியும் HDFC bank ஏடிஆரும் அபவுட் 2% பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. விப்ரோ பார்த்தீங்கன்னா எகைன் நெகட்டிவாக வந்து 1.48% வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ டுடே பட்ஜெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு டுடே 11 o'clock வந்து பட்ஜெட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்ட்டுலாம் போய் உட்காந்துருக்காதீங்க. ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள் மார்க்கெட்டில் என்ன நடக்குது. அதாவது பட்ஜெட்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரேட் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. ஸோ சப்போஸ் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த பட்ஜெட் வந்து ட்ரேட் பண்ணுறப்போ வாட்ச் பண்ணுங்கள், எந்தெந்த நியூஸ்க்குலாம் வந்து மார்க்கெட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சோ 1 ஹவர் கழிச்சோ ஸோ எந்தெந்த நியூஸ்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, எதை பேஸ் பண்ணி அவங்க வந்து அனலைசர்லாம் வந்து மணி கண்ட்ரோல் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் வாட்ச் பண்ணிங்கன்னா ஃபண்டமெண்டலி கண்ட்ரியோட எக்கானமி, ஸோ ஃபியூச்சர் க்ரோத்லாம் பற்றி உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடிஞ்சுன்னா ஸோ மார்க்கெட்டோட கணிப்பையும் உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். சரி, மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டையும் உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ டுடேவோட ஏர்னிங் ரிசல்ட் ஷெடியூலை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏர்னிங் ரிசல்ட் ஷெடியூலை பொறுத்தளவுக்கு டுடே வந்து பஜாஜ் ஃபினான்ஸு, ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஸோ இது டூ கம்பெனிஸ் தான் வந்து நிஃப்டி 50 அஃபெக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ். ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு அதோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ் வந்து டைம் not available இருக்குது. ஸோ எப்போ என்ன வரலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் உடனே இம்பாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. Okay, so next let's move on the technical analysis. Nifty 50, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels. Nifty 50 index, so one day time ஃப்ரேமை base பண்ணி என்னோட லாங் டேர்ம் அனலைஸ் நான் எப்போதுமே டே பை டே வந்து ஷேர் பண்ணுவேன். அதை பொறுத்தளவுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் எனக்கு எஸ்டர்டே வந்து வீக்லி அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஷூட்டிங் ஸ்டார் கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து இருந்துச்சு. ஸோ ஆனால் எஸ்டர்டே வந்து எனக்கு மார்க்கெட் சம் சப்போர்ட் வந்து எடுத்து அப் ட்ரெண்ட் வந்து மூவ் ஆச்சு, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நெக்ஸ்ட் எனக்கு ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணி மார்க்கெட் வந்து நியூ ஆல் டைம் ஹை வந்து க்ரியேட் பண்ணணும். இது ஒன்று. இல்லை மார்க்கெட் எனக்கு கீழே விழுது அப்படிங்கிறப்ப 24,000 வரையும் எனக்கு மார்க்கெட் வந்து விழுகணும். ஸோ இது ஒன்று தான் என்னோட நெக்ஸ்ட் லெவலாக வந்து நான் லாங் டேர்முக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பட் ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு நிறைய கன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி வேணால் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் கிடையாதுங்க. ஸோ என்ன என்னோடய பிளானோ அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். ஸோ எஸ்டர்டே வந்து நான் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஸ் ப்ரெஷர் வந்து இருந்துச்சு, சரிங்களா? பிரேக் அவுட்டும் கிடச்சிச்சு.
அதை பேஸ் பண்ணி நான் வந்து ட்ரேட் வந்து இங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன்னா கிடையாது. ஸோ ஷார்ட் டேர்மை விட இன்ட்ராடே அனலைஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு, ஸோ இன்ட்ராடேயில் இந்த லெவலில் ஒரு கன்ஃபர்மேஷனில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஃபெபினாசி கன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சு. ஸோ என்னோட சப்போர்ட் லெவலான ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சு. ஸோ அந்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆச்சு. ஸோ அங்கேயே நம்ம செல் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலை, ஏன்னா இந்த ஒரு மூமெண்ட் வந்து நம்ம ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணலை. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் அப் ட்ரெண்ட், பட் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ரிலையன்ஸ் வந்து டவுன் ட்ரெண்டில் ஓடவும், ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, ஸோ நான் என்னைக்கான எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்தராக எஸ்டர்டே வந்து சப்போர்ட் எடுத்துருச்சு. மார்க்கெட் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகிற ஒரு ஸ்டேஜில் தான் வந்து இருந்துச்சு. எஸ்டர்டே எக்கனாமிக் சர்வேலே நான் வந்து பார்த்தேன், நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு ரிலையன்ஸ் வச்சு கீழே இருக்கவும் மார்க்கெட் வந்து அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுச்சு. சரிங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கி கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப 15ல் இருக்குது. ஸோ ஒரு 30 இல்லை நம்மளுக்கு நியூட்ரலாகவே ஓப்பன் ஆகுதுன்னா ஃபர்தராக எகைன் மார்க்கெட் வந்து இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். 24,450க்குள்ளே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ இல்லை நமக்கு ஆல்ரெடி இருக்கிறதே சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிறப்ப 24,676 என்னோட one of the resistance. Market டக்குன்னு வந்து பூம் ஆகி எங்களை ஹிட் பண்ணுது அப்படிங்கிறப்ப இந்த ஜோனையும் இந்த ட்ரெண்ட் லெவல் இந்த ரெண்டையும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து எதிர்பார்க்குறேன். சரிங்களா? எனக்கு இதை பிரேக் பண்ணுச்சு அப்படிங்கிறப்ப மார்க்கெட்டில் என்னோட new target and all time high level வந்து நான் எதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா 24,987, அதாவது 25,000 என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,157 வந்து என்னோட அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஆகும். நான் நிஃப்டி 50 இண்டெக்ஸ்க்கு வந்து என்னோட பிளானை வந்து நான் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் நான் எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன் அப்படின்னா, பேங்க் நிஃப்டி எனக்கு எஸ்டர்டே வந்து ஒரு குட் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. என்னோட ட்ரெண்டு சப்போர்ட்டே வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, எனக்கு ஒரு ஹேமர் கேண்டிலோட ஃபார்மேஷனில் வந்து ஃபார்மேஷன் கொடுத்துருக்க மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எஸ்டர்டேவோட ஹையை பிரேக் பண்ணுது பேங்க் நிஃப்டி அப்படின்னா கண்டிப்பாக அது ஆல் டைம் போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆல் டைம் ரீச் பண்ணி அதை பிரேக் பண்ணுச்சுன்னா நான் அடுத்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு ஃபர்தராக நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். சரிங்களா? சாரி, ஓகே. ஸோ அதோட பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் அனலைஸ் கன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஸோ ஷார்ட் டேர்மோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிஃப்டி 50ல் சொன்ன மாதிரி தான். ஸோ சப்போர்ட் எடுத்து ரெடியாக வந்து உட்காந்துருக்கு. ஒன்ஸ் 52,432 பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப ஸோ இதுவும் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி 52,700 to so 52,850, so இந்த லெவலுக்குள்ளே ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்டிவ் ஆகும். அதை பிரேக் பண்ணுச்சுன்னா நம்மளுக்கு ஆல் டைம் போயிட்டு 53,300 போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு. ஏன்னா நம்மளுக்கு எஸ்டர்டேவே நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் பிளேஸில் வந்து தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்கு. ஒருவேளை எனக்கு சப்போர்ட்டை உடைக்குது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து 51,800, அதாவது 700 to 800 இந்த லெவலுக்குள்ளே வந்து 1000 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து நம்மளுக்கு மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ டவுன் ட்ரெண்டில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ்னால் எதை பேஸ் பண்ணால் பட்ஜெட்டை பேஸ் பண்ணி வந்தால் தான். ஸோ அதுக்கு முன்னாடிலாம் வரதுக்கான சான்சஸ் இல்லை. பட்ஜெட் எதையாவது நியூஸ் எஃபெக்ட் பண்ணி வந்தால் தான். இல்லைனா பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் ஆகுதுல. ஸோ அதனால் நம்மளுக்கு கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி தான். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் எஸ்டர்டே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் மூவ் ஆச்சு. ஆனால் ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கணும். 0 to hero கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன்லாம் எல்லாம் வெயிட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும், சரிங்களா? பட்ஜெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு வாலட்டாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எஸ்டர்டேவோட ஹையை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப ஃபர்தராக மார்க்கெட் இந்த ரெசிஸ்டன்ஸில் ஒரு ஸ்டன் ஆகி ஒரு ரீட்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு. ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸோட ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு அதான் வந்து கொடுக்குது. என்னென்னா 23,662 பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை போய்ட்டு ரீச் பண்ணும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். 23,721 போய்ட்டு ரீச் பண்ணும், சரிங்களா? ஸோ அங்கேயே ட்ரேடை வந்து எக்ஸிட் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. ஸோ பண்ணாமல் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நெக்ஸ்ட்டு 23,840 அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஆல் டைம் தான் அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஆகும் நமக்கு வந்து ஆக்டிவ் ஆகும். ஏன்னா ஃபர்தராக எனக்கு மார்க்கெட் மல்டிபிள் டேஸ் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. இதுவும் பேங்க் நிஃப்டியும் மல்டிபிள் டேஸ் எனக்கு சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி டேயில் வந்து செக் பண்ணுவோம். ஆனால் எஸ்டர்டே எனக்கு இந்த லெவலில் வந்து எக்ஸாக்டாக ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருந்துச்சுன்னா மார்க்கெட்டில் நான் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பேன். பட் நம்மளுக்கு ஒரு அட்வான்ஸ் லெவல் சப்போர்ட்லேயும் வந்து போயிடுச்சு. ஸோ ஓகே, நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான் அப்படிங்கிறத போச்சு. ஸோ ஓவராலாக சம்மர் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஸோ டுடே வந்து பட்ஜெட்னால ஸோ என்னோட பிளான் படி மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா மட்டும் தான் ட்ரேட் எடுப்பேன். ஸோ அனாவசிய என்ட்ரிஸ் வந்து எடுக்கக்கூடாது. அதாவது மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்றபடி என்ட்ரிஸ் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வாலட்டைல் அதிகமாக இருந்து ஸோ மார்க்கெட் வந்து நம்மளுக்கு டைம் வேல்யூ டிகே வந்து அதிகமாக பண்ணும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம எடுக்கக்கூடாது. ஓரளவு நம்மளுக்கு ஃபேவரட்டான நியூஸ் வருது அப்படின்னா ஸோ நம்ம உடனே வந்து ட்ரேடை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ண பார்ப்பேன். ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு 15 to 1 ஹவருக்குள்ளே மார்க்கெட்டில் வந்து டக்குன்னு ரிஃப்ளெக்ட் ஆகும். உடனே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமானா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஸோ ஒரு 5 to above 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ எனக்கு ஒரு சில கன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது, ட்ரெண்டு கன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது அப்படின்னா ஸோ நானும் வந்து என்னோடய ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். அது அப்பாக இருந்தாலும் சரி டவுனாக இருந்தாலும் சரி மார்க்கெட்டோட இம்பாக்டை பேஸ் பண்ணி, சரிங்களா? ஓவரால் சம்மர் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா இது மோடியோட 3.0 பட்ஜெட். ஸோ அதனால் நிறையா இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் சம் கம்பெனிஸை போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு டுடே எல்லாம் போயிட்டு பை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ எந்தெந்த செக்டாருக்கு எவ்வளோ வந்து ஒதுக்குறாங்க பட்ஜெட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு சாட்டர்டே வந்து அனலைஸ் பண்ணி போடுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ட்ரேடிங் ஐடியாவும் இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஸோ இதான் வந்து என்னோட சஜஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பிளான் என்னவோ அதாவா வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட பிளானை மட்டும் ட்ரேடாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நீங்களாக அந்தந்த இடத்துல உங்களோட பிளானை சேஞ்ச் பண்ணி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு சேஃபாக வந்து இருக்காது. ஓகேங்களா? ஓகே, ஸோ மறக்காமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட லைவ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே, அவங்களோட லைவ் டேட்டாஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே என்னோட டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா ஸோ நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஸோ உடனே ஜஸ்ட் நீங்கள் நியூஸ் மாதிரி பார்த்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? So I am not a SEBI registered advisor. This video full fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.